இந்திரா காங்கிரஸ்னு ஒன்று ஆரம்பித்தாங்க, காங்கிரஸ் ஐ அப்படின்னு. 1991 வரைக்கும் அது காங்கிரஸ் ஐன்னு தான் பேர் அதுக்கு. அப்புறமா தான் நரசிம்மராவ் வந்து ராஜீவ்காந்தியை கொலை பண்ணி நரசிம்மரா வந்த உடனே அது இந்திய தேசிய காங்கிரஸாக மாற்றிட்டாங்க. இது ஒரு டுபாக்கூர் காங்கிரஸ். இதுக்கு சுதந்திர போராட்டத்தில் போராடின காங்கிரஸ்காரர்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அப்புறம் இந்த பையன் இருக்கிறான்ல, வயசாகி போச்சு இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. கர்மா கர்மா அவனை பாடாக படுத்துது. கர்மானா என்ன? குடும்பத்தில் யார் யாரும் செஞ்ச பாவத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். இவன்லாம் ஒரு ஆள் நம்ம நாட்டை வந்து ஆளணுமா? மோடி ஒரு காமெடின்னு வச்சுக்கிடுங்க, அது வேறு விஷயம். ஆனால் இந்த காமெடின்னு வந்து ஆண்டா ஐயோ இந்தியாவை பார்த்து உலகமே காரி துப்பு. மிஸ்டர் வசீகரன், தயவுசெய்து கொஞ்சம் அடக்கி வாசிங்க, தேவையில்லைன்னா தயவுசெய்து அடக்கி வாசிங்க. ஜெய் ஹிந்த்.